விழுப்புரம் மாவட்டம் எக்கியார் குப்பத்தில் விஷசாராயம் அருந்தி ஒரே கிராமத்தைச் சேர்ந்த 14 பேர் உயிரிழந்த நிலையில்
சம்பவம் தொடர்பான முதற்கட்ட விசாரணையில் கள்ளச்சாராயம் விற்ற குற்றவாளிகள் மெத்தனால் எரிசாராயத்தை பயன்படுத்தியதால் இந்த துயரச் சம்பவம் ஏற்பட்டுள்ளது என தெரிய வந்துள்ளது. இதில் ஈடுபட்டவர்கள் காவல்துறையினரால் நடவடிக்கையால் உடனடியாக கைதும் செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
எல்லா காலகட்டத்திலும் இருந்த ஒன்று இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் எடுத்த அதிரடியான நடவடிக்கைகளினால் பல மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருப்பதை பார்த்திருப்பீர்கள். இதற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அவருடைய இரும்பு கரம் கொண்டு அடக்கி இந்த கள்ளச்சாராய பிரச்சனைக்கு ஒரு தீவிரமான முடிவு காண்கிற ஒரு நிலை எட்டப்பட்டிருக்கிறது.
விழுப்புரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் நடைபெற்ற விஷச்சாராய மரணங்கள் தொடர்பான வழக்கு சிபிசிஐடியிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது.
புதுச்சேரியை ஒட்டிய மாவட்டங்களில் 203 பேர் கள்ளச்சாராயத்துடன் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். விழுப்புரத்தில் 57 பேர், கடலூரில் 89, நாகப்பட்டினத்தில் 26, மயிலாடுதுறையில் 31 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட 203 பேரில் 81 பேர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். 121 பேர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது.
தான் கள்ளச்சாராயம் விற்பவர்கள் குறித்து தமிழக டிஜிபி வந்து சிறப்பு தேடுதல் வேட்டையை வந்து சிறப்பு சாராயத்தின் மூலப்பொருளான மெத்தனால் விற்பனைக்கு கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும், மெத்தனால் வந்து எங்கெல்லாம் அனுமதிக்கப்பட்ட இடங்களை தவிர மற்ற இடங்களில் கள்ளத்தனமாக விற்கப்படுகிறது என்பது ஆய்வு செய்யுமாறு டிஜிபி சைலேந்திர பாபு வந்து உத்தரவிட்டிருந்தார். இதன் அடிப்படையில் வந்து
தமிழ்நாடு முழுவதும் சிறப்பு தேடுதல் வேட்டையில் ஈடுபட டிஜிபி சைலேந்திர பாபு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.
இன்றைய தினம் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சிறப்பு தேடுதல் வேட்டையை பொறுத்தவரையில கள்ளசாராய வியாபாரிகளுடைய பட்டியல் தயார் செய்யப்பட்டு அவர்களுடைய தற்போதைய செயல்பாடு என்னென்ன, எங்கெல்லாம் அவர்கள் இருக்கிறார்கள், கடைசியாக அவர்கள் எந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறித்த விவரங்கள் தயார் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தேர்தல் அறிக்கையில் படிப்படியாக மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவோம் என்கிற உறுதி அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அரசு மதுக்கடைகளை சட்டப்பூர்வமாக அனுமதித்த நிலையிலும் கூட கள்ளச்சாராய புழக்கத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. கள்ளச்சாராய பேர்வழிகளுக்கு உடந்தையாக இருக்கிற அதிகாரிகள் தமிழகம் தழுவிய அளவில் யார் யார் என்று அடையாளம் கண்டு அவர்களை எல்லாம் களையெடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து தலா 10 லட்சம் ரூபாய் வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்தார். இதன்படி கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்த 12 பேரின் குடும்பத்தினருக்கு தலா 10 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை அமைச்சர்கள் பொன்முடி, செஞ்சி மஸ்தான், மாவட்ட ஆட்சியர் பழனி ஆகியோர் வழங்கினர்.
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 5 பேர் உயிரிழந்ததாக கூறப்படும் நிலையில் காவல்துறை தரப்பில் ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் உடற்கூறு ஆய்வு முடிந்து அறிக்கை கிடைக்கப்பெற்ற பின்பே உண்மை நிலவரம் என்ன என்பது தெரிய வரும் என்று காவல்துறை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது.
கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் செய்தியாளர்களை சந்தித்து வருகிற அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
மாவட்ட நிர்வாகம் அது எவ்வளவு முயற்சி பண்ணி தடுக்க முடியாத நிலையில இப்படி உயிரிழந்தா இது கள்ளச்சாராயம் குடிச்சு உயிரிழந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொதுமக்களே அவங்க பேரண்ட்ஸே வந்துட்டு கள்ளச்சாராயம் தான் உயிரிழந்தாங்கன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க வந்து மாற்றி வந்துட்டு அப்படி இல்லை, அதுக்கான சிம்டம்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
இல்ல, இது வந்து
அது எப்படி எந்த அளவுக்கு நம்பிக்கை தக்க மாதிரி இருக்கும்
சார்,
ரிவர்ஸ் சொல்றது.
சார்?
குறிப்பா அந்த இடத்துல கண்ணுக்குட்டி, பரமசிவம், தாமோதரன் 3 பேர் நபர் நிற்கிறதா சொல்றாங்க. ஆனா பல முறை கமெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்ட தாயார் உறவினரும் பேட்டியும் கொடுத்துருக்காங்க. நைட்டு 1 மணில இருந்து அவங்க சிம்டம்ஸ் கண்ணு தெரியல, வயிற்று போக்கு, காது கேட்கல.
கண்டிப்பாக அந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ் வந்தாலுக்கு நம்ம பிக்கப் பண்ணிட்டு விசாரணை பண்ணிடுவோம். ஸோ இது வந்து ஒரு தகுதியான நபரோ இல்லை ஒரு லேப்ல டெஸ்ட் ஆகிட்டு வந்து உறுதி ஆனாதான் வந்து நம்ம உறுதியாக சொல்ல முடியுங்க. ஸோ அதனால வந்து தவறான செய்தி பரப்பக்கூடாது அப்படின்னு நிலைமையில நம்ம வந்து இந்த செய்தி வந்து கொடுக்குறோம். ஒருவேளை வந்து
மாண்புமிகு முதல்வர் உரிய நடவடிக்கைகளை எடுப்பார். தீவிரமான புலன் விசாரணை மேற்கொண்டு மெத்தனால் மாஃபியா கும்பலை அடையாளம் கண்டு அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று நான் முதல்வருக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன்.
அண்மைச் செய்தி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் 3 பேர் உயிரிழப்பிற்கு கள்ளச்சாராயம்தான் காரணமா என ஆராய்வதற்காக சம்பவ இடத்திற்கு விரைந்திருக்கின்றனர் அமைச்சர்கள் ஏவ வேலு மற்றும் மா சுப்பிரமணியன்.
இருக்கக்கூடிய சூழல் படி 8 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்ற தகவல் கிடைத்திருக்கிறது.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை அங்கு 9 பேர் உயிரிழந்த காரணத்தினால் மாவட்ட எஸ்பி சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார், மாவட்ட கலெக்டர் மாற்றப்பட்டிருக்கிறார். இவர்
விஷயத்தை, அதாவது கள்ளக்குறிச்சி சம்பவத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடர்ந்து உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் முதல்வருக்கு இந்த விவகாரம் தொடர்பாக உடனுக்குடன் தகவல் தெரிவிக்கப்பட்டு வருவதாகவும் அரசு தரப்புல ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக களத்தில் இருந்து பணியை மேற்கொள்வதற்காக அமைச்சர் ஏவா வேலு மற்றும் மா சுப்பிரமணியன் சம்பவ இடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் அரசு தரப்புல விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே முதலமைச்சர் இந்த விவகாரத்தையும் இந்த கள்ளக்குறிச்சி வழக்கு விஷயத்தையும் சிபிசிஐடி வசம் ஒப்படைப்பதற்கு உத்தரவிட்டிருப்பதாகவும், எனவே இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் அடுத்து தங்களுடைய விசாரணையை தொடங்குவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக
கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து பலியானவர்கள் எண்ணிக்கை 18ஆக உயர்ந்துள்ளது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட 80 பேரில் மேலும் 10 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக முக்கிய செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல்
கள்ளக்குறிச்சி விஷசாராய விவகாரம் விஸ்வரூபம் எடுத்திருக்கக்கூடிய சூழலில் முதலமைச்சர் தலைமையில் இன்று அவசர ஆலோசனைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்று சட்டமன்றம் கூட இருக்கக்கூடிய சூழலில் இந்த அவசர ஆலோசனையும் நடைபெறுகிறது.
இல்ல, ஜென்ரலா இப்ப இதை பத்தி மட்டும் பேசுவோம்.
விஷசாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 33ஆக அதிகரித்திருக்கிறது.
கள்ளக்குறிச்சி விஷசாராய சம்பவத்தில் உயிரிழப்பு அதிகரித்ததற்கு ஆட்சியர் முறைப்படி அறிவிக்காததே காரணம் என உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
அக்கா பையன் அண்ணனை வந்து சஞ்சீவில் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தோம். இறந்துட்டாருன்னு சொல்லி வந்ததும் இங்கே ஜிஹெச்சில் வந்து அக்கா பையனை அட்மிட் பண்ணியிருந்தோம். அங்கே வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வந்துட்டோம். வந்துட்ட பிறகு உடனே நாங்கள் மீடியாவை வர வச்சோம். மீடியா வர வச்சு இது வந்து கள்ள சாராயத்தினால தான் இந்த மாதிரி ஆணுச்சு அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் மீடியாவை மெயினாக வர வச்சது. ஆனால் இது கலெக்டர் இதை பார்த்துட்டு அவர் என்ன சொல்லிட்டாரு, இது வெவ்வேறு விதமான பிரச்சனையினால இறந்ததுனால இது வந்து கள்ளச்சாராயத்திற்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாரு. உடனே நாங்கள் எங்களுக்கு மனசு ரொம்ப தாங்க முடியாதான் திரும்பி நாங்கள்.
கள்ளக்குறிச்சியில் விசச்சாராயம் குடித்து 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பான விசாரணையை சிபிசிஐடி அதிகாரிகள் துரிதப்படுத்தியுள்ளனர். சென்னையின் புறநகர் மற்றும் மாநில எல்லைகளை கண்காணிக்க சிபிசிஐடி அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். சிபிசிஐடி சார்பில் 5 குழுக்களும் சட்ட ஒழுங்கு போலீசார் மூலம் 10 தனிப்படைகளும் அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை கைது செய்ய அதிகாரிகள் மும்முரம் காட்டி வருகின்றனர்.
பெறுபவர்களுடைய எண்ணிக்கை 135 பேர், 50 பேர் மரணமடைந்திருக்கிறார்கள். உள்நோயாளிகளை பொறுத்தவரை கள்ளக்குறிச்சியில் 85 பேரும், புதுவை ஜிப்மரில் 17 பேரும், சேலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 31 பேரும், விழுப்புரம் அரசு மருத்துவமனையில் 2 பேருமாக 135 பேர் இப்போது மருத்துவமனைகளில் உள்நோயாளிகளாக சிகிச்சை பெற்று வருகிறார்கள்.
நாள் தொடர்கிறது கள்ளக்குறிச்சி விஷச்சாராய பலி எண்ணிக்கை. அதன்படி நேற்று வரை 52ஆக இருந்த இந்த பலி எண்ணிக்கை தற்பொழுது 54ஆக அதிகரித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக.
முதலமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும் என்று இங்கு பேசினார்கள். உள்துறையை கவனிப்பவன் என்ற முறையில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற முறையில் இந்த பிரச்சனையிலிருந்து நான் ஓடி ஒளிபரப்பு அல்ல, பொறுப்பை உணர்ந்ததற்காக தான் பொறுப்போடு பதிலளித்துக் கொண்டிருக்கிறேன். எடுத்த நடவடிக்கைகளையும் பட்டியலிட்டிருக்கிறேன். குற்றவாளிகளை கைது செய்துவிட்டுத்தான் உங்களுக்கு பதிலளித்திருக்கிறேன். திறந்த மனதோடு இரும்பு கரங்கொண்டு குற்றம் புரிந்தவர்களை அடக்கி வருகிறேன். எதிர்க்கட்சி ஆட்சியில் இருந்த காலத்தில் போதைப் பொருள் விவகாரத்தில் அமைச்சர்கள், உயர்காவல்துறை அதிகாரிகள் ஈடுபட்டு விசாரிக்கப்பட்டு அந்த வழக்கு நீதிமன்றத்திலும் இருக்கிறது என்பதை நாட்டு மக்கள் மறந்துவிடவில்லை. அதிமுக ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட கள்ளச்சாராய மரணங்கள் பற்றிய பட்டியல் என் கையில் இருக்கிறது. அதையெல்லாம் வைத்து அரசியல் பேச நான் விரும்பவில்லை.